ஹாய். இன்று ஊரெல்லாம் ஊரெல்லாம் என்று சொன்னால் அது பொருந்தாது, போதாது. உலகமெல்லாம் பேசப்பட்டு கொண்டிருக்கிற மிகவும் ஒரு சுவாரஸ்யமான, வேல்யூபிளான, போற்றப்படத்தக்க விடயம் என்ன எனில், அது எங்களுடைய அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய doctor Ramanathan Archchuna sir. Doctor Ramanathan Archchuna sir அவர்கள் மக்களாகிய எங்களுக்காக ஆற்றிய ஒரு புரட்சி, மருத்துவ புரட்சி. ஆ அந்த விடயம் நீங்கள் எல்லாரும் அறிந்த ஒரு விடயம். அது சம்பந்தமாக என்னுடைய நாலேஜுக்கு, என்னுடைய அறிவுக்கு தெரிந்தவற்றை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள மிகவும் விருப்பப்படுறேன். ஏனென்றால் அது அப்படியான ஒரு விஷயம். எங்களுக்காக எங்களுக்காக எங்களுடைய அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய doctor ramanathan Archchuna sir மக்களாகிய எங்களுக்காக அவர் செய்திருக்கிற, இனி வரப்போகின்ற நாட்களில் அவர் செய்ய இருக்கின்ற அந்த அவருடைய உன்னதமான அந்த சேவை வந்து உண்மைக்கும் வார்த்தைகளால் நன்றி என்று சொல்லி கடந்து போகின்ற ஒரு விடயம் அல்ல. நன்றி என்று சொல்லி ஒரு கடந்து போகக்கூடிய ஒரு விடயம் அல்ல. அப்படியான ஒரு உயர்வான ஒரு செயலை அவர் புரிந்திருக்கிறார். இன்னும் இன்னும் அவர் மக்களுக்காக இவ்வளோ நல்ல விஷயங்களை மருத்துவத்துறையில் செய்ய வாஞ்சியோட ஒவ்வொரு படி முன்னேறி கொண்டிருக்கிறார். அதற்காக முதலாவது எங்களுடைய அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய doctor ramanathan Archchuna சாரை தலை வணங்குகிறேன். Hats off to your great service sir. என்னென்னு சொல்கிறது உண்மைக்கு மருத்துவத்துறை என்பது ஏன் பயோ படிக்கிறன்றது அவ்வளோ ஒரு லேசான விஷயம் இல்லை. பயோ படிக்கிறன்றது ஒரு இலகுவான விடயம் அல்ல. உண்மைக்கும் பயோ படிக்கிறேன்டா அது ஒரு காட்ஸ் கிஃப்ட், கடவுளுடைய கிஃப்ட் தான். அதை படித்து அதை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி அவங்க அந்த ஒரு டாக்டர் ஆகிறன்றது அது ஒரு லேசான விஷயம் இல்லை. அப்படி கடவுளால் கிடைக்கப்படுற அந்த கிஃப்டை, ஒரு புனிதமான கல்வியை அதை ஒரு மன தூய்மையோட உண்மையோட கம்ப்ளீட் பண்ணி அந்த புனிதமான தொழிலில் இணைஞ்சு பணி செய்கிறவங்க உண்மைக்கும் கடவுளுக்கு நிகரானவங்க. ஏனென்றால் உயிர் காக்கிற பணி, உயிர் காக்கிற, உயிரை மீட்கிற, உயிரை பாதுகாக்கின்ற பணி. இன்றைக்கும் எத்தனையோ டாக்டர்ஸ் உண்மைக்கும் தொழப்பட வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். எங்களோட கண்ணுக்கு முன்னே கடவுளுக்கு நிகராக நீங்கள் தான் ஐயா கடவுள், நீங்கள் தான் ஐயா எல்லாம் என்று டாக்டர்ஸ் மேலே பார்த்து சொல்கிறவங்களையே நாங்கள் கூட சொல்லி இருக்கிறோம். உண்மைக்கும் அப்படியான டாக்டர்ஸ், டாக்டர் எனக்கு தெரிஞ்ச அளவில் doctor Umapathi sir, doctor Peranandaraja sir, doctor Aravindan sir, doctor Sivakumar sir, இன்னும் நிறைய பேர் இன்னும் நிறைய பேர் அப்படியான டாக்டர்ஸும் இன்றைக்கு இருக்கிறாங்க. இப்போ எங்களுடைய அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய doctor Ramanathan Archchuna sir sir எங்களுக்கு இப்போ தானே தெரியுது. சமூக வலைத்தளங்கள் ஊடாக சார் வெளியில் வந்த பிறகு தான் எங்களுக்கு சாரை தெரியுது. சாரும் ஆரம்ப நாட்கள்லேருந்து அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, தன்னுடைய பணியிடங்களிலும் சரி, சாரும் அப்படித்தான் இருந்திருப்பார். சாரும் எத்தனையோ பேர்ட்ட மனதில் கடவுளாக இருந்திருப்பார். இன்றைக்கு இந்த உலகம் பார்க்க உலகம் பார்க்க is very great person. உண்மைக்கு எந்த நாலேஜுக்கு எந்த அறிவுக்கு நான் தெரிஞ்சதை சொல்கிறேன். அதுதான் சார் எங்களுக்காக செய்திருக்கிற இந்த விஷயம் வந்து அவ்வளோ மருத்துவத்துறையில் இது ஒரு மருத்துவ புரட்சி. இந்த புரட்சி வந்து அணைந்து போகின்றதோ அல்ல தணிந்து போகின்றதோ அல்ல, காலகாலமாக கொழுந்து விட்டு எரிய போகுது, உலகத்துக்கே ஒரு வெளிச்சத்தை கொடுக்க போகுது. ஏனண்டா உண்மையில இந்த புனிதமான தொழிலில் இந்த புனிதத்தை பேணி இந்த இந்த தொழிலை மதித்து அதன் தாற்பரியத்தை உணர்ந்து கடவுளுக்கு ஒரு நிகராக கடவுள் எங்களுக்கு தந்த பணி என்று சொல்லி உயிர் காக்கிற பணியை எத்தனையோ டாக்டர்ஸ் செய்கிறாங்க. அது இப்போதான் எங்களுக்கு சார் நல்ல ஒரு நாலேஜு மெடிக்கல் ஃபீல்டில் தந்திருக்கிறாரு. அப்போ எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் கதைக்க வேணும் கதைக்க வேணும். கடவுளுக்கும் மனதுக்கும் சரியாக இருக்கேக்க நீதியான விஷயங்களை நாங்கள் அந்த இடத்துல ஒரு அநீதி நடம் இடம்பெறுதுண்டா அதை கதைக்கிறதுக்கான ஒரு தைரியத்தை உத்வேகத்தை எங்களுக்கு எங்களுடைய அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய doctor Ramanathan Archchuna சார் தந்திருக்கிறார். அப்போ அது அதை கதைக்க நாங்கள் பயப்பட தேவையில்லை. கடவுளுக்கும் நீதிக்கும் சரியாக உண்மையான விஷயங்களை நாங்கள் எங்கேயும் கதைக்க வேணும். அதுதான் நாங்கள் நல்லா இருந்தால் சரி, எந்த குடும்பம் நல்லா இருந்தால் சரி, இன்னும் எந்த வாழ்க்கையை எப்படி வளப்படுத்தலாமென்று சார் யோசிக்கலையே. உண்மைக்கு அந்த பொது பொது நலனை பிறர் நலனை கருதி உண்மைக்கும் சேவை செய்கிறன்றது உண்மைக்கும் விரலால் எண்ணக்கூடியவர்கள் தான் அப்படி தங்களோட பணியை செய்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு என்னென்னு சொல்கிற உயர்வான ஒரு போற்றப்படத்தக்க வேண்டியவர் எங்களுடைய அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய doctor Ramanathan Archchuna சார். அதுதான் அப்படியான ஒரு இதில் வந்து இந்த மருத்துவத்தை விலை பேசுகிறவங்க, மற்றது இந்த வெளியில் வாங்கும் இங்கே டைம் எடுக்கு, மற்ற ஜென்ரல் ஹாஸ்பிட்டலுக்கு போய்க்க ஜிஹெச்சில் பெரிய டாக்டர்ஸ் சில இடங்களில் சில பெரிய டாக்டர்ஸை பார்க்கலாம். அவங்கள பார்க்குறோன்னா நாங்கள் வெளி வெளியில் தான் அப்பாயின்மெண்ட் வச்சு போவோம். அப்படியானவங்க எல்லாம் இனிமேல் இனிமேல் கொஞ்சம் அலர்ட்டாக மேக்சிமம் மேக்சிமம் இருப்பாங்க என்றதுல எந்த விதமான ஐயமும் இல்லை.